ஜனோ ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதன் இளமையாக தோற்றத்துடன் இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஏன்னா மனது இளமையாக வைக்கிறதுக்கு புதனுடைய அருள் தேவை. உடல் ஆரோக்கியமாக ஒரு இளம் துடிப்போடு இருக்க வேண்டும் என்றால் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். ஆக ஜோதிடத்தில் இந்த ரெண்டு கிரகங்களுக்கு ஒரு அபரிமிதமான வரவேற்பு உண்டு. காரணம் என்றால் ஒரு மனிதன் இளமை தோற்றத்திலோ இளமையோட உணர்ச்சிகளோட உணர்வுகளோடு இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் புதன் பலமாக இருக்க வேண்டும். செவ்வாய் பெயர்ச்சி என்பது நடக்கும்போதே நமக்கு மிகுந்த முக்கியத்துவம். காரணம் என்றால் இன்று செவ்வாய் பெயர்ச்சி நமக்கு சாயந்தரம் 7 மணிக்கு, அதாவது 12/7/2024 7:05 நிமிஷத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி மாறப்போகிறது. மேஷத்தில் இருக்கின்ற செவ்வாய் ரிஷபத்துக்கு மாறுகிறார். மேஷத்துல செவ்வாய் இருக்கும்போது என்ன நடந்ததுன்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். காரணம் என்றால் செவ்வாய் ஒரு நெருப்பு கோள், மேஷத்துல வலுவடைந்து நின்றிருந்தது கடந்த 45 நாள். உலகத்துல பல பகுதிகளில் ஏராளமான விபத்துகள், அதாவது நெருப்பு சம்பந்தமான விபத்துகள் நடந்திருக்குது நிறைய. இப்போ நம்ம குவைட்டு இது போன்ற ஈவன் தமிழ்நாடு பல இடங்கள்ல அதாவது நாட்டில் பல இடங்கள்ல நெருப்புனால பெரிய பெரிய அக்னி விபத்துகளை நம்ம பார்த்துருக்கிறோம். காரணம் செவ்வாயினுடைய தன்மை. அதுதான் ஜோதிட சாஸ்திரத்துக்கு ஒரு உறுதியான உண்மை. ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய் வலுவடைந்ததுனால அந்த இடம் காலபுருஷ தத்துவ ராசிக்கு நெருப்பு கோலாக இருந்ததுனால நெருப்புனால ஆபத்துகள் உலகத்தில் நடந்திருக்குது, போர்கள். ஏன்னா காரணமெல்லாம் செவ்வாய் போர் கிரகம், எமிர் அதாவது குமிரும் எரிமலைன்னு சொல்லக்கூடியது, ஆற்றல் மிக்க துடுப்பு மிக்க கிரகம் அது. அதனாலதான் செவ்வாய் பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. 45 நாட்டுகள் செவ்வாய் பயிற்சி இருக்கும். இந்த 45 நாட்டுகள்ல மிக விசேஷமான மாற்றங்கள் ஏற்படும். காரணம் செவ்வாய் பூமிக்காரகன், அவருடைய பயிற்சி என்பது பூமி மாற்றங்களும் நிறைய விஷயங்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். ஸோ இப்போ மேஷத்தில் இருக்கின்ற செவ்வாய் ஜூலை 17ஆம் தேதி நமக்கு அதாவது ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை ரிஷபத்துல பயிற்சி ஆகிறார்.
இந்த செவ்வாய் பயிற்சினால எத்தகையான நன்மைகள் 12 ராசிகளுக்கு நடக்க போகிறது? காரணம், இளம் துடிப்புள்ள கிரகம், சகோதரக்காரகன், இரத்தக்காரகன், ரச சம்பந்தமான விஷயங்கள், இராணுவ சம்பந்தமான விஷயங்கள், நெருப்பு சம்பந்தமான விஷயங்கள், பூமி மேல விளையும் எல்லா வகையான தொழில்கள், நெருப்பு சார்ந்த தொழில்கள், பூமியில ஏற்படுகின்ற அனைத்து வகையான ரியல் எஸ்டேட் துறைகள் ஏற்படக்கூடியது, இது போன்ற பல விஷயங்கள் வந்து நமக்கு இந்த பூமிக்காரகனாகிய செவ்வாய் பயிற்சி அடையும் போது நம்மளால் வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஸோ 12 ராசிகளுக்கு இந்த செவ்வாய் பயிற்சினால எத்தகையான நன்மை நடக்கப் போகிறது? ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு 12 ராசிகளில் சில ராசிகளுக்கு வந்து யோகத்தை அவர் தருகிறார், சில ராசிகளுக்கு வந்து அவருடைய தொந்தரவும் கொடுப்பார். காரணம் என்றால் அவர் இருக்கின்ற ராசிகளை பொறுத்து யோகமா அவயோகமான்றதை நம்ம பார்க்கலாம். ஆக 12 ராசிகளை அலசி ஆராய்வோம். செவ்வாய் பயிற்சி மிக முக்கியத்துவமானதாக கருதப்படுகின்றது. ஆக ஒவ்வொரு ராசிக்கு அவர் தருகின்ற யோக நிலைகளை நாம் எவ்வாறு இருக்கிறது என்றது இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியில் மகத்தான ராஜயோக நிலைகள் தென்படுகிறது. காரணம் என்றால் கடகராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாகவும் தொழில்ஸ்தானாதிபதியாகவும் கர்மஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவானோடு இணைந்திருக்கிறார். ராசிக்கு வந்து 9 குடையவனாகிய விளங்கக்கூடிய குரு பகவான், பாக்யாதிபதி குரு பகவான், தசமாதிபதி செவ்வாய். குருமங்கள யோகம் என்பது மகத்தான ராஜயோகம். ஆக கடகராசி என்பதற்கு குருமங்கள யோகம் என்பது லாபஸ்தானத்தில் உண்டாகிறது. இதன் விளைவாக தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்லக்கூடிய ஒரு மகத்தான ராஜயோகம் உண்டாகிறது. குருமங்கள யோகத்தின் விளைவாக எதிர்பாராத தன சம்பத்துகள், சுகம், சௌக்கியம், வண்டி வாகனங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீண்ட வருஷங்களை நிறைவேறாத எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நிலை, எண்ணிக்கை வாங்கி போட்ட சொத்து வந்து இன்று பல மடங்கு அதனுடைய ரேட்டு அதிகமாகி அவங்களுக்கு ஒரு எதிர்பாராத தன சம்பத்துகளை கிடைக்கும். குருமங்கள யோகம் என்பது பிள்ளைகள் வழியாக மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரக்கூடியது. 11ஆம் பாவத்தில் நின்ற குருமங்கள யோகம் என்பது உங்க பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறது. ஆக குரு அருளால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள், பிள்ளைகளுக்கு எதிர்பாராத தனயோகம் என்பது மகத்தான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது என்றது உறுதியான உண்மை. ஆக ராசியில் பார்த்தோம்னா புதன் சுக்கிரன் உங்களுக்கு வந்து விசேஷமாக தென்படுகிறது. இது லட்சுமி நாராயண யோகம்னு சொல்லக்கூடியது. ஆக இது ஒரு எதிர்பாராத தன சம்பத்துகளை எளிதாக தரக்கூடிய யோகம். தனாதிபதி உங்களுக்கு விரயத்தில் இருக்கிறது.
ராசிக்கு தனாதிபதி ஆகிய சூரிய பகவான் 16ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வருகிறார். ஆக கடக லக்னத்தில் வந்து சூரிய பகவான் புதனோடு இணைந்து புதாதித்ய யோகத்தை உருவாக்கி அரசு சார்ந்த தொழில்களில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருகிறது. அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு எதிர்பாராத தனயோகம் ஏற்படுகிறது. ராசிக்கு 3ஆம் பாவத்தில் சந்திர பகவான் வந்து கேத்தோடு இணைந்திருக்கிறது. இது ஒரு விசேஷமானது கடகலக்னம் பொறுத்தவரை, கடக ராசி பொறுத்த முறை. அதுக்கப்புறம் நமக்கு ராசிக்கு வந்து அஷ்டமாதிபதியாக விளங்கக்கூடிய, ஏன்னா சனி பகவான் கடக ராசிக்கு வந்து இப்போ வந்து நமக்கு அஷ்டம சனி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அஷ்டம சனினால பயங்கரமான காரிய தடை, நினச்சது எதுவும் காலகாலத்தில் நடக்காமல் எதிர்பாராத பல முயற்சிகளை வந்து தோல்வி தழுவது, எதிர்பார்த்த பல காரியங்களை வந்து தோய்வு அடைகிறது, இது போன்ற ஏராளமான மாற்றங்கள் வந்து நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். காரணம், சனி பகவான் வந்து அஷ்டம சனியாக விளங்குகிறார். அஷ்டம சனி என்றால் சனி பகவான் கர்ம கிரகமாக இருக்கிறதுனால அதுக்குண்டாகின தொந்தரவுகள், மறைமுக தொந்தரவுகள், 8 கெட்ட ஸ்தானம், கெட்டவன் கெட்டிட்டில் கிட்ட ராஜயோகம் அடிப்படையில் சிலருக்கு நன்மைகள் நடந்தாலும் பல பேருக்கு வந்து தொந்தரவுகள் தான் அதிகமாக வருதுன்றதை நாம் நேற்று வரை, அதாவது ஜூன் 30ஆம் தேதி வரை சொல்லிட்டு வந்தோம். ஜூன் 30க்கு அப்புறம் சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறார். சனி வக்கரம் அடைகிறதுனால என்ன ஒரு நன்மைன்னா, அஷ்டம சனி காலகட்டத்தில் நமக்கு கஷ்டங்களை கொடுத்துட்டு இருந்த நிலை முற்றிலும் மாறி வக்கரம் அடைந்ததுனால எதிர்பாராத ரிவர்ஸான ஒரு பலன்கள் நமக்கு தருமென்றது தான். அதாவது அதனுடைய பொருள் என்னன்னா, கோச்சார ரீதியாக சனி பகவான் வந்து நல்ல ஸ்தானங்கள் இருக்கும்போது வக்கரம் அடையும் போது அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன தோய்வுகள் ஏற்படலாம். அதே போல் கஷ்டம் கொடுத்துட்டு இருந்த ஸ்தானங்கள்லேருந்து மிகப்பெரிய வளர்ச்சிகளை காணப்படலாம். ஆக இது ஒரு வளர்ச்சிக்கு தரக்கூடிய காலமாக இந்த 4 மாதம் நமக்கு அமைகிறதுன்றதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆக கடகராசி அன்பர்களுக்கு கடந்த 2.5 ஆண்டு காலமாக, 1.5 ஆண்டு காலமாக தோய்வு ஆயிட்டு இருந்த காரியங்கள் எல்லாம் வெற்றி மேலே வெற்றி சூடும் வகையில் அவங்களுக்கு தேடி வரும். சனி பகவான் வக்கரம் அடைகிறதுனால அஷ்டமத்தில் கெட்ட ஸ்தானத்தில் கெட்டவன் வந்து கெட்டி விடுகிறான். வக்கரம் அடைகிறதுனால நமக்கு எதிர்பாராத தனயோகம் என்பது உண்டாகிறது. பாக்கியத்தில் ராகு எதிர்பாராத அதிர்ஷ்டம். ராகுன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு லக்கான கிரகம் அது. கேது வந்து ஸ்பிரிச்சுவல் லக்கான்னு சொல்லுவோம். ராகு வந்து மெட்டீரியல் லக்கான்னு சொல்லுவோம். அதாவது ஒருத்தர் செல்வ வளத்தில் வேகமாக வராருன்னா ராகு வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக. அதுக்கு தான் அதுக்கு ஷேடோ பிளானட்ஸ்னு பேர். ஷேடோ பிளானட்ஸ்னா மீனிங் என்னன்னா, நம்மளுக்கு நிழல் மாதிரி இருந்துட்டு திடீர்னு எதிர்பாராத தரக்கூடியது ஷேடோ பிளானட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி ஒரு செல்வ வளம் வரும், இல்லை பிஸ்னஸில் இப்படி வரும். இப்போ இந்தியா வேர்ல்டு லெவல்லேயே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ IT industry இவ்வளோ டெவலப் ஆகி இவ்வளோ பெரிய உயர்ந்த நிலைகள் அடைவார்கள் அப்படின்றது நம்ம யாரும் எதிர்பார்க்கல. ஸோ இதெல்லாம் கொடுக்கக்கூடியது யாருன்னா அந்த ராகு கேதுக்கள் தான். அந்த ராகு கேதுக்கள் அதாவது ஒரு ஸ்பிரிச்சுவலில் மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பேன்ஷன் கொடுத்தாலும், ஒரு மெட்டீரியலில் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பேன்ஷன் கொடுத்தாலும் இந்த ராகு கேதுக்கள் தான் காரணமாக இருக்கின்றது. அதுக்கு தான் அது ஷேடோ பிளானட்ஸ்ன்னு சொல்கிறோம், கர்ம கிரகங்கள்னு சொல்கிறோம். சனி பகவான் வந்து முதன்மையான ஒரு கர்ம கிரகமாக இருந்தால் ராகு கேதுக்கள் வந்து அதுக்கு நிழலாக இருந்து நம்மளை வழி நடத்தக்கூடியதாக இருக்கின்றது. அதனால தான் மாதா பித்ருக்களுக்கு, அதாவது மாதாமகன் பிதாமகனன்னு சொல்லக்கூடிய கிரகங்களாக அந்த ராகு கேதுக்கள் வருகின்றது. அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு நன்மை தருகிறது. 11 இடம் சொல்லவே தேவையில்லை. குரு பகவானோடு சேர்ந்து குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. இது மகத்தான ராஜயோகம், அற்புதமான பணப்புழக்கம். ஆக கடகராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் தரக்கூடியதாக, ஏன்னா லாபஸ்தானத்தில் இந்த யோகம் அமைகிறது. ஸோ அவங்க எண்ணி காரியங்கள் எண்ணிப்படி நடக்கும். உத்தியோகத்தில் உயர்வு, கல்யாண காட்சிகள், எதிர்பாராத அதிர்ஷ்டம், தொழிலில் எதிர்பாராத ஒரு முன்னேற்றம், தனவரவு, பணவரவு, இது போன்ற ஏராளமான விஷயங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆக கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு காலகட்டம், அதாவது இந்த ஏப்ரல் 26ஆம் தேதி வரை இருக்கின்ற காலகட்டம் மிக பிரமாதமாக செயல்படும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆக என்ன ஒரு 5 திருப்பங்கள்னா, நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் ஏதாவது இடம் வாங்கி போட்டிருந்து அது இன்றைக்கு நீங்கள் எதிர்பாராத தன லாபத்தை கொடுக்கும். கொடுக்குற வாங்கல்ல பயங்கரமான ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம், வண்டி வாகனங்கள் மூலமாக மிகப்பெரிய லாபம், பூமி பரிவர்த்தனை மூலமாக ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவங்க, வட்டி வியாபாரம் பண்ணுறவங்க, கொடுக்கல் வாங்கல் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடியதாக இந்த அமைப்புகிறது. செவ்வாய் சம்மந்தப்பட்டதுனால தான் இன்ஜினியரிங் லைனில் உள்ளவங்களுக்கு, அவங்கள எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸில் உள்ளவங்க, டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோக காலமாக இது அமைந்து விடுகிறது. ஆக அற்புதமான திருப்பங்கள், அதாவது கொடிகட்டி பறக்கும் ஒரு நிலை என்பது, தனி காட்டில் மழை என்பது இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும். ஆக இந்த யோகத்தை நீங்கள் நன்றாக பெற்றுக்கொண்டு இந்த செவ்வாய் பயிற்சி, காரணம் என்றால் அவருக்கு அவர்தான் யோகக்காரகன். சிம்ம ராசிக்கு கடக ராசிக்கு யோகக்காரகன் யாருன்னா செவ்வாய் தான். அதனால தான் அரசாங்கத்தில் உள்ளவங்களுக்கு, அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு, அரசியல் ரீதியாக பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய பதவி யோகங்களை தரக்கூடிய காலம் என்று சொன்னால் அது இந்த காலகட்டமாக அமைந்துவிடும். ஆக அவங்க தொழில் ஆகட்டும், அரசு அந்த கான்ட்ராக்ட்ஸ் ஆகட்டும், எல்லா வகையிலும் மிகப்பெரிய ஒரு நன்மைகள் நிச்சயமாக கடகராசி அன்பர்களுக்கு காத்திருக்குது. எல்லாத்தையும் தாண்டி அவங்களுக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம், நீண்ட வருஷங்கள் இருக்கின்ற கடன் தொல்லையிலிருந்து விடுதலை தரக்கூடிய ஒரு அற்புதமான யோகம், எதிர்பாராத பண வரவென்றது உறுதியாக காட்டுகிறது. சர்வேஜனா சுகினோபவ.